தொடர் மழை காரணமாக நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்தது. இதனால் அப்பகுதி மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பாலமுத்துமணியிடம் கேட்கலாம். பாலமுத்துமணி, இப்போ அங்க தண்ணீர் தேக்கம் அதிகமாக இருக்கு அப்படின்னா அவர்களை வெளியேற்றுவதற்காக மாற்று முகாம் ஏற்பாடுகள் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கா?
அபிநயா, ditwah புயல் காரணமாக நாகை மாவட்டத்தில் வெளுத்து வாங்கிய கனமழை காரணமாக தாழ்வான பல்வேறு குடியிருப்புகளை சுற்றி மழைநீர் தேங்கியுள்ளது. குறிப்பாக வேளாங்கண்ணி செபஸ்தியார் நகர் குடியிருப்புகளை சுற்றி மழைநீர் சூழ்ந்துள்ள நிலையில் அந்த பகுதி மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகிறார்கள். அந்த புயல் சின்னம் காரணமாக வேளாங்கண்ணியில் கிட்டத்தட்ட 13 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவான நிலையில தாழ்வான பல்வேறு இடங்கள்ல மழைநீர் தேங்கியது. குறிப்பாக வேளாங்கண்ணி ரயில் நிலையம் அருகே உள்ள செபஸ்தியார் நகர் குடியிருப்பில் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். கனமழை காரணமாக இந்த குடியிருப்பு பகுதியை சுற்றிலும் அந்த மழைநீர் என்பது சூழ்ந்துள்ளது. ஒரு சில வீடுகளுக்குள் மழைநீரும் புகுந்தனால் அந்த மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் உடனடியாக மோட்டார் எந்திரங்கள் மூலமாக அந்த தண்ணீரை வெளியேற்றும் பணி என்பதும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அந்த பகுதியில் உள்ள மக்களை முகாமுக்கு செல்ல சொல்லி அறிவுறுத்தியுள்ளார்கள். ஆனால் அந்த பகுதி மக்கள் தண்ணீர் வடிந்துவிடும், அதாவது இந்த பொருட்களுக்காக அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் நிலவிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த பகுதியில் உள்ள பேரூராட்சி நிர்வாகம் மூலம் ஏற்கனவே இந்த வடிகால் வசதியை சீரமைத்து மழைக்காலங்களில் தண்ணீர் பெருமளவு தேங்குவதை தடுப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது ஒரு குறிப்பிட வேண்டிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட சிறு மழை பெய்தாலே இந்த பகுதியில் கனமாக மழைநீர் என்பது தேங்கும். ஆனால் தற்பொழுது மழைநீர் பெருமளவு வடிந்து ஒரு சில இடங்களில் மட்டுமே மழைநீர் தேங்கியிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அபிநயா.
பாலமுத்துமணி, இப்ப வேளாங்கண்ணியில இந்த தண்ணீர் பாதிப்பு, தண்ணீர் தேங்கக்கூடிய பாதிப்பு இருக்கிறது சொன்னீங்க. இப்ப நாகை மாவட்டத்துல வேற எங்கெல்லாம் தண்ணீர் அதிகமாக தேங்கும் சூழல் இருக்கு, அதை உடனடியாக வெளியேற்றுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கா?
நிச்சயமாக, அதாவது தற்பொழுது அந்த நாகை நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகள், அதாவது சிவசக்தி நகர், அதே போல சாலமன் தோட்டம், அதே போல நாகூர் பகுதிக்கு உட்பட்ட பகுதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தாழ்வான குடியிருப்பை சுற்றி மழைநீர் தேங்கும் நிலை தான் தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கு. கனமழை என்பது தொடர்ச்சியாக 2 மணி நேரம் 3 மணி நேரம் தொடர்ச்சியாக பெய்யும் பட்சத்தில் அந்த மழைநீர் வடிவதற்கான வழியின்றி அங்கேயே தேங்கியிருக்கிறது. இதனை உடனடியாக வடிவமைப்பதற்காக அந்தந்த பகுதி பேரூராட்சி மற்றும் நகராட்சி ஊழியர்கள் மூலமாகவும் அந்த மோட்டார் இயந்திரங்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அதாவது நீர்மூழ்கி மோட்டார் வகையிலும் பயன்படுத்தப்பட்டு அந்த தண்ணீரானது உடனுக்குடன் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக அந்த கனமழை நீடிக்கும் பட்சத்தில் இந்த மழைநீர் தேக்கம் என்பது இருக்கிறது. மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது நாகையில் உள்ள தனியார் கல்லூரிக்கு சொந்தமான இடத்துல ஒரு முகாமும், அதே போல பாப்பா கோயில் பகுதியில் உள்ள நரியங்குடி என்ற இடத்தில் ஒரு முகாமும் அமைக்கப்பட்டு அங்கு மக்களுக்கு தேவையான உணவுகள் மற்றும் பிஸ்கட், பால் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு வருகிறது. இதனையும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் கண்காணிப்பு அலுவலர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்று உறுதியளித்திருக்கிறார். இது தவிர நாகை எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் தற்பொழுது அந்த பகுதியில் பார்வையிட்டு தண்ணீர் தேங்காத அளவிற்கான நடவடிக்கைகளை நகராட்சி நிர்வாகம் மூலம் மேற்கொண்டு இருப்பதாகவும் தகவல் தெரிவித்துள்ளார். அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாலமுத்துமணி.
பூண்டி ஏரியிலிருந்து வினாடிக்கு 3500 கன அடி நீர் திறந்துவிடப்படுகிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பார்த்தசாரதியிடம் கேட்கலாம். பார்த்தசாரதி, இந்த 3500 என்ற இந்த அளவு மேலும் அதிகரிக்கப்பட வாய்ப்பு இருக்கா? எந்தெந்த பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு?
அபிநயா, பூண்டி அணையின் நீர்பிடிப்பு பகுதியாக இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, திருத்தணி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழை இருக்கும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ள நிலையில், ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்தோட பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தின் நீர்பிடிப்பு பகுதிக்கு மழையால் அதிக நீர்வரத்து வந்து பூண்டி அணை நிரம்பக்கூடிய ஒரு சூழல் உள்ளது. அதாவது இன்றைய நிலவரப்படி காலையில் 35 அடி உயரம் கொண்ட பூண்டி அணையில் 34 அடியை எட்டியது. இதனைத் தொடர்ந்து 2500 3000 கன அடி என உபரி நீர் கொசஸ்தலை ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வந்த நிலையில் தற்போது 3500 கன அடி வீதம் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த தண்ணீர் கொசஸ்தலை ஆற்றில் செல்லக்கூடிய ஆற்றம்பாக்கம், ஒதப்பை, முன்னவேடு, அம்மம்பாக்கம், அதே போன்று இந்த தண்ணீர் வெளியேற செல்லக்கூடிய சீமாவரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் பிரதாப் எச்சரித்துள்ள நிலையில் தொடர்ந்து தண்ணீர் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலும் உள்ளது. தற்போது திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை திருநின்றவூர், வேப்பம்பட்டி, செவ்வாப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்ய தொடங்கியுள்ளது. தொடர்ந்து மழை பெய்யும் பட்சத்தில் பூண்டி அணைக்கு அதிகரிக்கும் நீர்வரத்தை பொறுத்து கூடுதல் நீரை பொதுப்பணித்துறையினர் திறந்துவிட உள்ளனர். அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பார்த்தசாரதி. தொடர் மழை காரணமாக நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்தது. இதனால் அப்பகுதி மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பாலமுத்துமணியிடம் கேட்கலாம். பாலமுத்துமணி, இப்போ அங்க தண்ணீர் தேக்கம் அதிகமாக இருக்கு அப்படின்னா அவர்களை வெளியேற்றுவதற்காக மாற்று முகாம் ஏற்பாடுகள் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கா?
அபிநயா, ditwah புயல் காரணமாக நாகை மாவட்டத்தில் வெளுத்து வாங்கிய கனமழை காரணமாக தாழ்வான பல்வேறு குடியிருப்புகளை சுற்றி மழைநீர் தேங்கியுள்ளது. குறிப்பாக வேளாங்கண்ணி செபஸ்தியார் நகர் குடியிருப்புகளை சுற்றி மழைநீர் சூழ்ந்துள்ள நிலையில் அந்த பகுதி மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகிறார்கள். அந்த புயல் சின்னம் காரணமாக வேளாங்கண்ணியில் கிட்டத்தட்ட 13 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவான நிலையில தாழ்வான பல்வேறு இடங்கள்ல மழைநீர் தேங்கியது. குறிப்பாக வேளாங்கண்ணி ரயில் நிலையம் அருகே உள்ள செபஸ்தியார் நகர் குடியிருப்பில் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். கனமழை காரணமாக இந்த குடியிருப்பு பகுதியை சுற்றிலும் அந்த மழைநீர் என்பது சூழ்ந்துள்ளது. ஒரு சில வீடுகளுக்குள் மழைநீரும் புகுந்தனால் அந்த மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் உடனடியாக மோட்டார் எந்திரங்கள் மூலமாக அந்த தண்ணீரை வெளியேற்றும் பணி என்பதும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அந்த பகுதியில் உள்ள மக்களை முகாமுக்கு செல்ல சொல்லி அறிவுறுத்தியுள்ளார்கள். ஆனால் அந்த பகுதி மக்கள் தண்ணீர் வடிந்துவிடும், அதாவது இந்த பொருட்களுக்காக அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் நிலவிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த பகுதியில் உள்ள பேரூராட்சி நிர்வாகம் மூலம் ஏற்கனவே இந்த வடிகால் வசதியை சீரமைத்து மழைக்காலங்களில் தண்ணீர் பெருமளவு தேங்குவதை தடுப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது ஒரு குறிப்பிட வேண்டிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட சிறு மழை பெய்தாலே அங்கு இந்த பகுதியில் கனமாக மழைநீர் என்பது தேங்கும். ஆனால் தற்பொழுது மழைநீர் பெருமளவு வடிந்து ஒரு சில இடங்களில் மட்டுமே மழைநீர் தேங்கியிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அபிநயா.
பாலமுத்துமணி, இப்ப வேளாங்கண்ணியில இந்த தண்ணீர் பாதிப்பு, தண்ணீர் தேங்கக்கூடிய பாதிப்பு இருக்கிறது சொன்னீங்க. இப்ப நாகை மாவட்டத்துல வேற எங்கெல்லாம் தண்ணீர் அதிகமாக தேங்கும் சூழல் இருக்கு, அதை உடனடியாக வெளியேற்றுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கா?
நிச்சயமாக, அதாவது தற்பொழுது அந்த நாகை நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகள், அதாவது சிவசக்தி நகர், அதே போல சாலமன் தோட்டம், அதே போல நாகூர் பகுதிக்கு உட்பட்ட பகுதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தாழ்வான குடியிருப்பை சுற்றி மழைநீர் தேங்கும் நிலை தான் தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கு. கனமழை என்பது தொடர்ச்சியாக 2 மணி நேரம் 3 மணி நேரம் தொடர்ச்சியாக பெய்யும் பட்சத்தில் அந்த மழைநீர் வடிவதற்கான வழியின்றி அங்கேயே தேங்கியிருக்கிறது. இதனை உடனடியாக வடிவமைப்பதற்காக அந்தந்த பகுதி பேரூராட்சி மற்றும் நகராட்சி ஊழியர்கள் மூலமாகவும் அந்த மோட்டார் இயந்திரங்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அதாவது நீர்மூழ்கி மோட்டார் வகையிலும் பயன்படுத்தப்பட்டு அந்த தண்ணீரானது உடனுக்குடன் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக அந்த கனமழை நீடிக்கும் பட்சத்தில் இந்த மழைநீர் தேக்கம் என்பது இருக்கிறது. மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது நாகையில் உள்ள தனியார் கல்லூரிக்கு சொந்தமான இடத்துல ஒரு முகாமும், அதே போல பாப்பா கோயில் பகுதியில் உள்ள நரியங்குடி என்ற இடத்துல ஒரு முகாமும் அமைக்கப்பட்டு அங்கு மக்களுக்கு தேவையான உணவுகள் மற்றும் பிஸ்கட், பால் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு வருகிறது. இதனையும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் கண்காணிப்பு அலுவலர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்று உறுதியளித்திருக்கிறார். இது தவிர நாகை எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் தற்பொழுது அந்த பகுதியில் பார்வையிட்டு தண்ணீர் தேங்காத அளவிற்கான நடவடிக்கைகளை நகராட்சி நிர்வாகம் மூலம் மேற்கொண்டு இருப்பதாகவும் தகவல் தெரிவித்துள்ளார். அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாலமுத்துமணி. பூண்டி ஏரியிலிருந்து வினாடிக்கு 3500 கன அடி நீர் திறந்துவிடப்படுகிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பார்த்தசாரதியிடம் கேட்கலாம். பார்த்தசாரதி, இந்த 3500 என்ற இந்த அளவு மேலும் அதிகரிக்கப்பட வாய்ப்பு இருக்கா? எந்தெந்த பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு?
அபிநயா, பூண்டி அணையின் நீர்பிடிப்பு பகுதியாக இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, திருத்தணி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழை இருக்கும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ள நிலையில் ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்தோட பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தின் நீர்பிடிப்பு பகுதிக்கு மழையால் அதிக நீர்வரத்து வந்து பூண்டி அணை நிரம்பக்கூடிய ஒரு சூழல் உள்ளது. அதாவது இன்றைய நிலவரப்படி காலையில் 35 அடி உயரம் கொண்ட பூண்டி அணையில் 34 அடியை எட்டியது. இதனைத் தொடர்ந்து 2500 3000 கன அடி என உபரி நீர் கொசஸ்தலை ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வந்த நிலையில் தற்போது 3500 கன அடி வீதம் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த தண்ணீர் கொசஸ்தலை ஆற்றில் செல்லக்கூடிய ஆற்றம்பாக்கம், ஒதப்பை, மொன்னவேடு, அம்மம்பாக்கம், அதே போன்று இந்த தண்ணீர் வெளியேற செல்லக்கூடிய சீமாவரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் பிரதாப் எச்சரித்துள்ள நிலையில் தொடர்ந்து தண்ணீர் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலும் உள்ளது. தற்போது திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை திருநின்றவூர், வேப்பம்பட்டு, செவ்வாப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்ய தொடங்கியுள்ளது. தொடர்ந்து மழை பெய்யும் பட்சத்தில் பூண்டி அணைக்கு அதிகரிக்கும் நீர்வரத்தை பொறுத்து கூடுதல் நீரை பொதுப்பணித்துறையினர் திறந்துவிட உள்ளனர். அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பார்த்தசாரதி.